தனுசுலக்னம் தனுசுராசியில் பிறந்த அனைவருக்கும் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான மென்மையான கிரகமான சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நன்மைகளையும் மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். குடும்பத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் மட்டுமில்லாமல் பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவதால் சிறு விஷயங்களை கூட அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டு முடிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது. அசாதாரண காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடித்து வெற்றிகளை காண முடியும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு இந்த நேரத்தில் அற்புதமாக கைகூடும். குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்து காணக்கூடிய விதத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை பலப்படும். சொந்த வீடு வீட்டுமனை சொத்து நிலம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. சுக்கிரன் லாபத்தை பலப்படுத்துவதால் மிக பெரிய அளவிலான அபாரமான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சுக்கிரன் லாபத்தில் இருப்பதால் பிரிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை துணைகள் மறுபடியும் ஒன்று சேர முடியும். குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றிக்கொள்ள முடியும். கல்யாண பாக்கியம் உள்ளிட்ட பல சுபநிகழ்வுகள் எந்த விதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் இல்லாமல் இனிதாக கைகூடி வரும். குடும்பத்தில் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. நெருங்கிய உறவினர்களுடைய வருகையால் இந்த நேரத்தில் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் பல நிகழ்வுகள் சிறப்பாக அமையும். மனதிற்கு பிடித்த சந்தோஷமான சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளை தயக்கமில்லாமல் தடை இல்லாமல் மிகச் சிறப்பாக துரிதமாக துல்லியமாக அதிவிரைவாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனக்காரரான சனி சாதகமாக இருப்பதாலும் சனியின் நட்பு கிரகமான சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று லாபத்தில் பலமாக பயணிப்பதாலும் நிச்சயமாகவே உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் முழுவதுமாக நீங்கும். புதிய சலுகைகளும் ஊதிய உயர்வு பதவி உயர்வு போன்ற அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக கைகூடும். ஆசைப்படக்கூடிய முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் இந்த நேரத்தில் சுக்கிரன் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்படக்கூடிய உங்களுடைய தற்காலிக பணி நிரந்தர பணியாக மாறும். உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே அபாரமான மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கூட மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். நீங்கள் உண்டு உங்களுடைய கடமை உண்டு என்று செயல்படப்போவதால் மிக பெரிய அளவிலான பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்படும். உங்களுடைய உத்தியோகத்தில் அனைவருடைய ஆதரவும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த காரியங்களில் பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் அனுகூலமான சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்குவதால் சனி ராகு பலமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று அருமையான அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்குவதால் வியாபாரத்துறை தொழில்துறையில் பிரம்மாண்டமான அதிரடியான அபிவிருத்திகளை காண முடியும். உங்களுடைய உற்பத்திகளுக்கு சந்தையில் நல்ல விலை கிடைக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக பலமடங்கு அதிகரிக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. புதிய தொழில ஆரம்பித்தல் புதிய விற்பனை நிலையம் துறத்தல் தொழிலை விரிவாக்கம் செய்தல் என அனைத்து பணிகளும் சிறப்பாக கைகூடும்.
தொழில்துறைக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவாக இருக்கும். அரசாங்கத்தின் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக கைகூடும். லாபங்களை பலமடங்கு உயர்த்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான புதிய நல்ல வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த நேரத்தில் சிறப்பாக கைகூடி வருகிறது. உத்தியோகத்தில் விரத்தி நிம்மதியில்லாத நிலை நீங்கி உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் பணிகளை செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெற முடியும். இந்த நேரத்தில் தனுசுராசிக்காரர்களுக்கு வேலை இல்லை என்ற சூழ்நிலைகளை இல்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருமானங்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என அனைத்தும் எளிதாக உங்களை தேடி வரக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டம் நுட்பமாக நுணுக்கமாக துல்லியமாக உங்களுக்கு அமைகிறது. தனித்து செயல்படுவதை விட கூட்டுமுயற்சியாக ஈடுபட்டால் நிச்சயமாகவே பலமடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அபரிவிதமாக கிடைக்கிறது. முன்னேற்றங்கள் செல்வ செழிப்பு என்று கருதக்கூடிய விதத்தில் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு சிரமங்களை சிக்கல்களை உடைத்து எறிந்து தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபங்களையும் நல்லபல யோகபலன்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிரன். அரசியலில் இருப்பவர்களுக்கு அருமையான வாய்ப்புகள் உண்டு. இந்த தருணத்தில் சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துவதால் அரசியலில் உங்களுடைய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை சந்திக்க முடியும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறையில் உங்களுடைய திறமைகளை மேம்படுத்தக்கூடிய விதத்தில் நல்ல வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கிறார். புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றி லாபங்களை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கும். பல விதங்களான தோஷங்கள் விலகும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக பலமடங்கு உயரும். உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகளும் உண்டு. மாணவ மாணவிகளின் கல்வியில் முன்னேற்றங்கள் உண்டு. ஒழுக்கத்திலும் நல்ல கட்டுப்பாடுடன் இருக்க முடியும். உயர்கல்வி நிகழ்வுகளும் எளிதாக கைகூடும். தனுசுராசியில் பிறந்த உங்களுக்கு சுக்கிரன் பலமாக லாபத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம், செல்வ செழிப்புகள், வசதி வாய்ப்புகள், சொகுசான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை என எல்லாவற்றையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பு வாய்ந்த விதத்தில் தலைகீழாக மாற்றி அமைக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் நல்லபல நிகழ்வுகளையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய லாபாதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக உருவாக்கிக் கொடுக்கிறார். செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்று இருப்பதாலும் சுக்கிரனும் உச்சபலம் பெற்று இருப்பதாலும் விவசாயத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் உண்டு. கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கவலைகள் அனைத்தும் விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. தனுசுராசியில் பிறந்தவர்களுக்கு கோச்சாரத்தில் சுக்கிரனை பொறுத்தமட்டில் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் பன்மடங்கு அதிக அளவில் உருவாக்கிக் கொடுப்பார். அதிலும் தற்போது அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் அபரிவிதமான பலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும்.
எனவே மிக பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு பண வரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய முதல் தர அதிர்ஷ்டகரமான ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். சுக்கிரனின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுக்கு இந்த தருணத்தில் நல்ல புத்தி தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் மிகச் சிறப்பாகவும் சரியாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். எனவே நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரியவற்று மேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம் என்பதால் இந்த இடத்தை சுக்கிரனும் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று பார்த்து பலப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் ஆண் குழந்தை பாக்கியமும் உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளும் பணிகளும் வெற்றியில் முடியும். தனுசுராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ராஜகிரகமான சூரியனுடனும் புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகரான புதனுடனும் சேர்க்கை பெற்று இந்த முக்கூட்டு கிரகங்கள் மூன்றும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை தங்களுடைய சப்தம பார்வையால் பார்த்து பலப்படுத்துவது அதிர்ஷ்டம் ஆகும். எனவே இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்தின் காரகத்துவங்களும் பலப்படுவது மட்டுமில்லாமல் ஐந்தாம் இடத்தின் காரகத்துவங்களும் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமுள்ளதாக மாறுகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் போன்றவற்றை முற்றிலுமாக நீக்கி பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். ஐந்தாம் இடம் முக்கூட்டு கிரகங்களின் பார்வையால் பலப்படுவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். புனித ஆன்மீக யாத்திரைகளை எளிதாக மேற்கொள்ள முடியும். உங்களுக்கு நீண்ட காலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் நல்ல தீர்வு கிடைத்து முன்னேற்றங்கள் கிடைக்கும். எளிதாக பல சிறப்பு வாய்ந்த வெற்றி அதிர்ஷ்ட யோகங்களை பெறக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகளை இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிரன். தனுசுராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமாக திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் யோகத்தின் மூலமாக பண வரவுகள் நிறைந்து கிடைத்து ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நிகழ்வுகளை சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த நேரத்தில் உறுதியாக உங்களை விட்டு விலகும். மன மகிழ்ச்சி சந்தோஷம் நிறைவு போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் ரீதியான விஷயங்கள் திருப்திகரமாக அமையும்.
உங்களுடைய லாபஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சூரியன் மற்றும் புதனோடு ஆட்சிபலம் பெற்று பயணித்து சூரிய புத ஆதிபத்யோகத்தையும் சூரிய புத சுக்கிரயோகத்தையும் அள்ளிக் கொடுப்பதால் நிச்சயமாகவே குடும்ப வருமானங்கள் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து செல்வ செழிப்புகளும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உயர்வுகளும் இந்த நேரத்தில் அதீதமாக உங்களை தேடி வரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட பலமடங்கு அதிக அளவிலான நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் அமோகமாக உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக தேடிவரும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு லாபாதிபதியாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருந்து கொண்டிருப்பவர் சுக்கிரன். சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பலமாக அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவேதான் தனுசுராசியில் பிறந்த உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அபரிவிதமாக மாற்றிக் கொடுக்கிறார். உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் அதீதமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறுவது கண்டிப்பாகவே பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய குருவை சமகிரகமாக பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் மிகச் சிறப்பாக உங்களை தேடி வரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் அதீதமான மாறுதல்களையும் பண வரவுகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆசைப்படுவதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான காரிய தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் நெருக்கடிகள் என அனைத்தையும் முழுவதுமாக உடைத்தெறிந்து பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் நிறைந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை சுக்கிரன் உங்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் தாமதங்களையும் சிரமங்களையும் முழுவதுமாக ஆராய்ந்து பார்த்து அவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்களை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்த தருணமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். பரிகாரம்: அம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள், பிரச்சனைகள் பறந்தோடும்.